இந்த 6 மாசத்துல என்னென்ன சாப்பிட்டீங்க சார்?
இந்த 6 மாதம் எல்லாமே நான் இட்லி எல்லாமே சாப்பிடணும்.
எல்லாமே சாப்பிட்டீங்க. ஓகே, கடினமான பொருள் எல்லாமே கடிச்சு சாப்பிட்டீங்களா?
ரொம்ப கடினமான பொருளாக சாப்பிடணும், மீடியமான பொருளாக சாப்பிடணும். இப்போ எப்படி சாப்பிடலாம்?
இப்ப சாப்பிடலாம். இப்ப நீங்க நிரந்தர பற்கள் மாத்துனதுக்கு அப்புறமா நீங்க எல்லாமே தாராளமா சாப்பிடலாம், ஒண்ணும் இல்லை. சரிங்களா? உங்களுக்கு வலிக்கு பயந்தீங்க இல்லையா? அப்போ சிகிச்சை அப்போ நீங்க பயந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
இல்லை, அது போல எதுவும் இல்லை.
வலி எந்த அளவுக்கு இருந்தது சார்?
அந்த அளவுக்கு இல்லை. அது ஒன்று அந்த அளவுக்கு தெரியல. அது 2 நாளில் வேறு சரியா ஒரே நாளில் வந்து அந்த மெடிசன் சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வலியெல்லாம் இல்லை.
இல்ல.
அந்த வலியே இல்லை, எதுவுமே இல்லை, நார்மலாக தான்.
நிறைய பேர் வந்து இம்ப்ளான்ட்டுக்கு பயப்படுறாங்க இல்லைங்களா? உங்களோட ஆலோசனை என்ன?
இன்னும் தாராளமாக பண்ணிக்கலாம் மேடம். ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்கிற மாரி ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், மாஸ்க் போட்டு நானே அதுதான் சுற்றிட்டு இருந்தேன். அது பயந்துட்டு தான் பண்ணாத, சரி போகக்கூடாது ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது அதுமாதிரி பண்ணிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகலான்னு பார்த்தேன். அது இருக்க இருக்க ப்ராப்ளம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. அதுக்கு ரொம்ப பாதிப்பு நமக்கு தான் அதிகமாகும், செலவு அதிகமாகும். அது பரவாயில்ல, நீங்களை போல இருக்கிறதுனால ஒரு வரப்பிரசாதமாக செஞ்சு விட்றீங்க. ரொம்ப இதுவாக சந்தோஷமாக.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.